அமலாக்கத்துறை தொடர்ந்த சட்டவிரோத பண பரிவர்த்தனை வழக்கில் ஜாமீன் கோரி செந்தில் பாலாஜி உச்சநீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருந்த நிலையில் நாளை மறுநாள் இவரது வழக்கு விசாரணைக்கு வரும் என்று உச்சநீதிமன்றம் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. உச்சநீதிமன்றத்தில் விசாரணை நீதிபதி ஓஹா அமர்வில் இந்த ஜாமீன் மனு மீதான விசாரணை நடைபெறும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாளை மறுநாள் வழக்கை ஒத்திவைக்க வேண்டும் என்று அமலாக்கத்துறை தரப்பில் கோரிக்கையானது விடுக்கப்பட்டிருக்கிறது. இது குறித்தான முழுமையான விவரங்களோடு எமது டெல்லி செய்தியாளர் டார்வின் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் டார்வின், இந்த வழக்கின் முழுமையான விவரங்களை பதிவு பண்ணலாம்.
போக்குவரத்து துறையில் வேலை வாங்கி தருவதாக பணம் பெற்றதாக ஒரு வழக்கு என்பது அப்போதைய அமைச்சராக இருந்த செந்தில் செந்தில் பாலாஜி மீது பதியப்பட்டிருந்தது. இதனையடுத்து இந்த வழக்கு தொடர்பாக விசாரணை மேற்கொண்ட அமலாக்கத்துறையார்ந்து சட்டவிரோத பண பரிவர்த்தனை தொடர்பாக வழக்கு பதிவு செய்து செந்தில் பாலாஜியை கைது செய்திருந்தார்கள். சுமார் ஒரு ஆண்டுகளுக்கு மேலாக தற்போது இந்த வழக்கில் செந்தில் பாலாஜி சிறையில் இருந்து கொண்டிருக்கிறார். இந்நிலையில்தான் உச்சநீதிமன்றத்தில் தனக்கு பிணை வழங்க கோரி, ஜாமீன் வழங்க கோரி செந்தில் பாலாஜி தரப்பில் ஒரு மனுவானது தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. இந்த மனுவை ஏற்கனவே விசாரித்த உச்சநீதிமன்றமானது இது தொடர்பாக அமலாக்கத்துறை பதிலளிப்பதற்கான ஒரு உத்தரவை பிறப்பித்திருந்தது. அமலாக்கத்துறையும் அந்த வழக்கை பதில் பதில் மனு தாக்கல் செய்த போது செந்தில் பாலாஜி ஒரு மிகவும் இன்ஃபுளுன்ஸ், அதாவது மிகவும் அதிகாரமிக்க நபராக இருந்து கொண்டிருக்கிறார். எனவே அவரை தற்போது ஜாமீனில் வெளியிட்டால் இந்த வழக்கினுடைய விசாரணைக்கு பாதிப்பு ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. எனவே அவரை வெளியிடக்கூடாது வெளியிடக்கூடாது என்று கடும் எதிர்ப்பை தெரிவித்திருந்தார்கள். அதே வேளையில் செந்தில் பாலாஜி தரப்பை பொறுத்த வரைக்கும் அவருடைய மருத்துவ காரணங்களை காட்டியும் உடல்நிலை காரணத்தை காட்டியும் மேலும் எந்த நிபந்தனைகள் விதித்தாலும் அதை ஏற்க தயாராக இருப்பதாக கூறிதான் ஜாமீன் ஜாமீனை அவர்கள் கோரிக்கை வைத்திருந்தார்கள். இந்த மனுவானது ஏற்கனவே உச்சநீதிமன்றத்தினுடைய கோடைகால அமர்வு கோடைகால விடுமுறைக்கு முன்பாக விசாரணை கொண்டது. அமலாக்கத்துறை தரப்பில் இந்த வழக்கில் விரிவாக வாதம் செய்ய வேண்டியது இருக்கிறது, எனவே வழக்கை ஒத்திவைக்க வேண்டும் என்று கோரிக்கை வைக்கப்பட்டது. இதனையடுத்துதான் இந்த வழக்கானது உச்ச நீதிமன்றத்தினுடைய கோடை விடுமுறைக்கு பின்பாக ஒத்திவைக்கப்பட்ட நிலையில் இன்று மீண்டும் விசாரணைக்கு வந்தது. நீதிபதி அபய் எஸ் ஓகா தலைமையிலான அமர்வில் விசாரணைக்கு வந்தபோது அமலாக்கத்துறை தரப்பில் ஆஜராகியிருந்த மத்திய அரசினுடைய சொலிசிட்டர் ஜெனரல் துஷார் மேத்தா இந்த வழக்கை வேறொரு தேதிக்கு ஒத்திவைக்க வேண்டும், குறிப்பாக பார்த்தோம்னால் இரண்டு நாட்கள் தங்களுக்கு அவகாசம் வேண்டும் என்று ஒரு கோரிக்கையை அவர்கள் வைத்தார்கள். ஆனால் அந்த கோரிக்கைக்கு கடுமையான எதிர்ப்பு என்பது செந்தில் பாலாஜி தரப்பில் வைக்கப்பட்டிருந்தது. குறிப்பாக பார்த்தோம் என்றால் ஓராண்டுக்கு மேலாக ஒருவர் சிறையில் இருந்து கொண்டிருக்கின்றார். ஆனால் அமலாக்கத்துறையை பொறுத்தவரைக்கும் இந்த வழக்கை இழுத்தடிக்கக்கூடிய ஒரு நோக்கத்தில் தான் அவர்கள் செயல்பட்டு வருகிறார்கள். எந்த ஒரு வாதத்தையும் வைப்பதற்காக அவர்கள் வரவில்லை. தொடர்ச்சியாக வழக்கை ஒத்திவைக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை அவர்களால் வைக்கப்படுகிறது என்ற ஒரு குற்றச்சாட்டை வைத்தார்கள். இன்னும் எத்தனை காலம்தான் இவ்வாறு வழக்கை இழுத்தடிக்கப் போகிறார்கள் என்பதை நாங்கள் பார்க்க போகிறோம் என்பதை காட்டமாக அமலாக்க செந்தில் பாலாஜி தரப்பு வழக்கு வழக்கறிஞர் மூத்த வழக்கறிஞர் தெரிவித்திருந்தார். அது இதனையடுத்து நீதிபதிகளை பொறுத்த வரைக்கும் அமலாக்கத்துறையுடைய கோரிக்கையை ஏற்று வழக்கை வெள்ளிக்கிழமைக்கு ஒத்திவைப்பதாகவும் அந்த வழக்கானது அன்றைய தினம் இறுதி வழக்காக விசாரணைக்கு எடுக்கப்படும் என்றும் அறிவிக்கப்பட்டிருக்கிறது.
முழுமையான விவரங்களுக்கு நன்றி டார்வின்.